அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்திய அரசியலமைப்பிலிருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தி அஞ்சு. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி அஞ்சு. இரண்டாவது வினா, விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாலு. மூன்றாவது வினா, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதமர். அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கம்னா பிரதமர். நான்காவது வினா, நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டார்டிங். நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தோட பெயர் வந்து ஸ்டார்டிங். ஐந்தாவது வினா, டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி போக்டிங். டென்மார்க் நாட்டோட நாடாளுமன்றத்தின் பெயர் வந்து போக்டிங். ஆறாவது வினா, எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிரேக்கம். டெமோக்ராசி என்ற சொல் கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஏழாவது வினா, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆபிரகாம் லிங்கன். எட்டாவது வினா, வந்தே மாதரம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஒரு முக்கியமான வினா, வந்தே மாதரம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனந்த மடம். வந்தே மாதரம் ஆனந்த மடம் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒன்பதாவது வினா, தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிங்காலி வெங்கையா. தேசிய கொடியை வடிவமைத்தவர் வந்து பிங்காலி வெங்கையா. பத்தாவது வினா, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்? சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏவி டைசி. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்னா ஏவி டைசி. பதினோராவது வினா, முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுகுமார் சென். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சுகுமார் சென். பன்னிரெண்டாவது வினா, மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க உதவிய கமிட்டி எது? மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க உதவிய கமிட்டி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பசலி கமிட்டி. பதிமூன்றாவது வினா, மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்? மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கலாம். மாநில நெருக்கடி நிலை வந்து எவ்வளவு காலம் நீடிக்கலாம்னா மூன்று ஆண்டுகள் வரை. பதினாலாவது வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் முன்னூற்றி அறுபது. நிதி நெருக்கடி வந்து முன்னூற்றி அறுபது. பதினஞ்சாவது வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது என்ன? உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அறுபத்தி ரெண்டு வயது. அடுத்த வினா, மாநிலத்தில் மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? மாநிலத்தில் மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆளுநர். அடுத்த வினா, மாநிலத்தின் உண்மையான தலைமை நிர்வாகி யார்? மாநிலத்தில் உண்மையான தலைமை நிர்வாகி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். அடுத்த வினா, கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. கிராம சபை பற்றி கூறும் சரத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. பத்தொன்பது வினா, பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் நூற்றி பத்து. பண மசோதா பற்றி கூறும் சரத்து ஆர்டிகல் நூற்றி பத்து. அடுத்த வினா, பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் எழுபத்தி நாலு. பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து வந்து ஆர்டிகல் எழுபத்தி நாலு. இருபத்தி ஓராவது வினா, சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் பசுவதை தடுப்பு சட்டம் பற்றி கூறும் சரத்து எது? சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் பசுவதை தடுப்பு சட்டம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாற்பத்தி எட்டு ஏ. இருபத்தி ரெண்டாவது வினா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து இருபத்தி நாலு. அடுத்த வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து பதினேழு. அடுத்த வினா, அரசியல் அறிவியலின் தந்தை யார்? அரசியல் அறிவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். இருபத்தஞ்சாவது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டோட கருத்தம்சம்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டின் கருத்தம்சம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இங்கிலாந்து. அடுத்த வினா, தமிழகத்தில் சட்டமேலவை எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, தமிழகத்தில் சட்டமேலவை எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த வினா, மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் யார்? மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாவட்ட ஊராட்சி தலைவர். மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் மாவட்ட ஊராட்சி தலைவர்.
அடுத்த வினா, உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை வந்து ரிப்பன் பிரபு. அடுத்த வினா, தமிழக அரசு சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கிய ஆண்டு எது? தமிழக அரசு சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கிய ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. கடைசி வினா, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் வந்து யாருன்னா பி ஆர் அம்பேத்கர். நண்பர்களே, நீ நம்ம இந்திய அரசியலமைப்பிலேருந்து முக்கியமான முப்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.